அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழிசை சவுந்தரராஜன் சபதம் எடுத்திருக்கிறாங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு இன்னைக்கும் உட்காந்து உருட்டிட்டு இருக்கு அக்கா. 10 தொகுதியை ஐடென்டி பண்ணி அங்க களத்துல வேலை பார்த்து வச்சிருக்கிறாங்களாம். இவங்க களப்பணி என்னவா இருக்கும்? மக்கள்கிட்ட பிரச்சனையை தூண்டி விட்டுருப்பேன், இவன் நமக்கு எதிரி, இவன் நமக்கு எதிரின்னு மற்ற மதத்துல இருக்கிறவங்க எல்லாம் எதிரியா காட்டி விட்டுருப்பான். இதை தவிர வேற என்ன பண்ணிருக்க போறான் காவிகள்? இந்திய மக்களினுடைய ஒற்றுமைக்குமே இழுக்கு என்று நினைப்பதால உங்களை வரவிடாம ஆக்கணும்னு பெரிய அளவுல பிளானை போட்டாச்சு. கட்சிகள் ஒழுங்கா நிக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. தேர்தல் களம் நெருப்பு பத்தி எரியுது. காவிகள் வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யையும் புரட்டையும் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. நாம அடிச்சு நொறுக்கி ஓட விட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு இடையில 2 முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. ஒன்று, பிஜேபியினுடைய முகமாக தன்னை காட்டிக் கொள்ளுகிற மோடி அலை வீசுது, மோடி அலை ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கும்பல் கடந்த 5-6 நாளா மோடியவே அட்ரஸே இல்லையே, ஏன் மோடி பிரச்சாரத்துக்கே போகலையே ஏன் அப்படின்னு விசாரிச்சா குண்டை தூக்கி போடுறாங்க. மோடிக்கு முக்கியமான பல மாநிலங்கள்லயே ஓட்டு அவுட்டான். அதுலயும் குறிப்பா உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் எல்லாம் நிறைய சீட்டு வராதுன்னு கருத்து கணிப்பான். அதனால குடுமையை பிச்சுக்கிட்டு மோடி நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்துருக்காராம் ஒரு ஓரமா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தென் சென்னையில இந்த முறை நான் நின்று கட்டாயம் ஜெயிப்பேன் அப்படின்னு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சபதம் எடுத்திருக்கிறாங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு இன்னைக்கும் உட்காந்து உருட்டிட்டு இருக்கு அக்கா. ஆனா என்ன ஆகி போச்சு, செயல் வீரர்கள் கூட்டத்துல காசே இல்லாம வேலை பார்க்கிற தொண்டர்கள் பிஜேபியில இருக்காங்கன்னு உருட்டி விட, அங்க இருக்கவங்கள அக்கா அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, காசு இல்லைன்னா இங்க வேலை நடக்காது, காசு தந்தா வேலை பார்க்குறோம் அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா சொல்ல, இப்ப கட்சிக்குள்ளேயே கசமுசா ஆகி போச்சு. காசு இல்லாட்டினா வேலை பார்க்கணும் ஒரு கூட்டம் அமைதியாயிருச்சு. இப்படியான ஒரு பிரச்சனையை பிஜேபி தென் சென்னையில எதிர்கொள்ற ஒரு சூழல்ல இருக்குங்க. நமக்கு சந்தோஷம் என்னன்னா, இந்த கும்பல் துண்டை போட்டுட்டு தெருவில் தெரிஞ்சா we are happy. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள காவிகளுக்கு ஒரு பெரிய ஆசை உண்டு. 10 இடங்களை நான் ஜெயிச்சிருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை 25 இடத்துல நாங்க ஜெயிச்சிருவோம்னா அதிமுக இருக்கிற தெம்புல அடிச்சு விட கடைசியில ஒண்ணு இல்லாம போக இந்த ஒரு வருஷமா 10 தொகுதியை ஐடென்டி பண்ணி அங்க களத்துல வேலை பார்த்து வச்சிருக்கிறாங்களாம். இவங்க களப்பணி என்னவா இருக்கும்? மக்கள்கிட்ட பிரச்சனையை தூண்டி விட்டுருப்பேன், இவன் நமக்கு எதிரி, இவன் நமக்கு எதிரின்னு மற்ற மதத்துல இருக்கிறவங்க எல்லாம் எதிரியா காட்டி விட்டுருப்பான். இதை தவிர வேற என்ன பண்ணிருக்க போறான் காவிகள் சொல்லுங்க? களப்பணி ஆத்தி எப்படியாவது 5 தொகுதியவாது இந்த முறை மீட்டுறணும் அப்படின்னு கையில வச்சு கரணம் அடிச்சிட்டு இருக்காங்களாம். சரிங்க, அடிச்சுட்டு போட்டோம். இதுக்கு இடையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழிசை அக்காவை பார்க்காம போக கூடாதுல்ல நம்ம. தமிழிசை அக்கா செயல் வீரர்கள் கூட்டம் போட்டிருக்கிறாங்க. எங்க திருவான்மியூர்ல ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹால் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த செயல் வீரர்கள் கூட்டத்துல கடுமையான பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்ப நம்ம அக்கா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரிந்த இந்தியாவிலேயே ஒரு காப்பி டீ வாங்கி குடிக்கணும்னா கூட தேர்தல் காலத்துல சொந்த காசுல வாங்கி குடிச்சிட்டு கட்சிக்கு பணியாற்றுகிறவர்கள் எங்களுடைய தொண்டர்கள் அப்படின்னு உருட்டி இருக்கிறாங்க. இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? ஆல்ரெடி நம்ம அண்ணாமலை உருட்டுனதுதான். எங்க தொண்டர்கள் பாருங்க, காப்பியை கூட அவங்க சொந்த காசுல கொடுப்பாங்க, டிஃபன் பாக்ஸ்ல சோறை கட்டிட்டு வந்து வேலை பார்ப்பாங்க. ஹே ஹே, இதெல்லாம் நாங்க பண்ற வேலை, கம்யூனிஸ்டுகள் செஞ்சுட்டு இருக்கிற வேலை. ஒருபோதும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னா காசுக்கு எலும்பு பொறுக்கிற கும்பல் நீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கும்பல் ஒருபோதும் நமக்காக செய்ய போறது கிடையாது. அது தெரியுங்க. அண்ணாமலை அடிச்சு விட்டாருன்னா அக்காவும் அதே ரூட்ல அடிச்சு விட்டுருக்காங்க. செயல் வீரர்கள் கூட்டத்துல போனவங்களுக்கெல்லாம் ஈ ஆடலையா மூஞ்சியில. என்ன அக்காவே இப்படி சொல்லிவிட்டாங்க, நாம ஏதோ 5-10 தேத்தி இந்த தேர்தலில் செட்டில் ஆகலாம்னு நினைச்சா அக்கா மட்டும் உடச்சு விட்டுருவாங்க போல இருக்கே அப்படின்னு தென் சென்னை பாஜக திணறிச்சான், பதறிச்சான், கதறிச்சான். அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இப்படி இப்படி பார்த்துருக்குறாங்க மொழி மொழின்னு. பாத்தியா பாத்தியா அப்படின்னு சைகையிலே பேசியிருந்திருக்காங்க. என்ன இப்படி ஆகி போச்சு, நாம எத்தனையோ கணக்கு போட்டு வைக்க இவங்க இப்படி கணக்கு இல்லாம உட்கார்ந்துருக்கிறாங்களே அப்படின்னு காவிகளுக்குள்ளேயே கடுப்பாகி பயங்கரமா கோவப்பட்டாங்களாம். இப்படி அக்கா பேசி முடிக்க பேச்சுக்கு வந்தவர் யார் அப்படின்னா கராத்தே தியாகராஜன் ஒருத்தர். இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். காங்கிரஸ்ல இருந்து கஞ்சி குடிக்கிறதுக்காக அந்த பக்கம் போனவர், சில்லறையை தேத்தலான்னு போனவர், அங்க சில்லறை தேராதுன்னு தெரிஞ்சு கதறி இருக்காரு அதே கூட்டத்துல. அதுல என்ன கதறி இருக்காருன்னா, அக்கா இதெல்லாம் இந்த காசு இல்லாம காப்பியை சொந்த காசுல வாங்கி குடிக்கிறதெல்லாம் அந்த காலங்கா, இன்னைக்கெல்லாம் எந்த கட்சியிலையும் அப்படி ஆட்கள் இல்லக்கா அப்படின்னு இருக்காரு. அப்படியே அக்கா மூஞ்சி சுருங்கி சூம்பி போச்சான். என்னடா இது, சொந்த கட்சிக்காரங்களே காசு வாங்கினாதான் வேலை வைப்பானுங்க போல இருக்கே, நம்மளை 7வது முறையா தோக்கடிக்காம விடமாட்டாங்க போல இருக்கேன்னு அக்கா ரொம்ப நொந்துட்டாங்களாம். இந்த சூழ்நிலை தான் அவர் இன்னொன்னு சொல்லிருக்காங்க, அக்கா களத்துல நின்று வேலை செய்யறோம்னா வைட்டமின் பா வேணும் அப்படின்னாராம். வைட்டமின் பானா பணம் வேணும்னு அர்த்தம். பணம் வேணும்க்கா, ஆயுதம் இல்லாம இங்க வேலை நடக்காது, ஆயுதத்தை இறக்குங்க, ஜரூரா வேலை மடிச்சிரும் அப்படின்னு பணத்தை இறக்க சொல்லி சிம்பாலிக்கா சொன்னாராம். உடனே கூட்டமே கைதட்டிருக்கு, கடுமையா கைதட்டி விசில் அடிச்சேன்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? தேர்தல்ல நீ நின்னு ஜெய், என்ன வேணாலும் பண்ணு, ஆனா எங்களுக்கு கல்லா கட்டி காசு கொடுத்தாதான் நாங்க பிரச்சாரத்தையே வருவோம், இல்லைன்னா களத்துக்குள்ள கால் வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த கும்பலும் மறுத்துருச்சான். நம்ம அக்கா நொந்துட்டாங்களாம். என்னடா இது, நம்ம கட்சியா இது அப்படின்னு அக்கா ரொம்ப சீரியஸாவே வேதனையில இருக்கிறாங்களாம். இதை முடிச்ச உடனே ஒட்டுமொத்த கும்பலும் கைதட்டி விசில் அடிச்சு கராத்தே தியாகராஜனுக்கு ஆதரவு தெரிச்ச பிறகு ரொம்ப நொந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவரே ஒரு ஐடியாவுன்னு சொன்னாராம். அக்கா கவலைப்படாதீங்க, நீங்க மேலிடத்துக்கு சொல்லுங்க, உங்களோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு மேலிடத்துல பேசி பணத்தை கீழே வாங்கி செட்டில் பண்ணுங்க, நாங்க உங்களை ஜெயிக்க வைக்கிறது எங்க பொறுப்பு அப்படின்னு அவரு கையில் அடிச்சு சத்தியம் பண்ணாராம். அதுக்கப்புறம் தான் அக்காவுக்கு மூச்சே வந்துச்சான். அக்கா சொல்றாங்களா, செய்யறேன் தம்பி, மேலிடத்துல கேட்டு சொல்றேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆக அக்கா உருட்டுன உருட்டுல கடுப்பான உள்கட்சிக்காரங்க தனியா ஒரு உருட்டு உட்டி இருக்கிறானுங்க. அதுவும் காசு இல்லாட்டினா களத்துல காலே வைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டானுங்களாம். பூரா காசுக்காக வந்து சேர்ந்த கூட்டம். இந்த கும்பல்கிட்ட போய் ஏதோ கம்யூனிஸ்டுக்காரங்கிட்ட பேசுற மாதிரி நீங்க சோத்தை கட்டி கொண்டு வந்து விடுங்கள், டீ உங்கள் காசில் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடாதுல்ல. இதுல இங்க தென் சென்னையில குடுமையை பிடிச்சி உருட்டிட்டு இருக்கிறாங்க பிஜேபியினர். இப்ப பிஜேபியினருடைய சண்டையில நம்ம ஆளுங்க ஜரூரா அடிச்சுட்டு போறாங்க. அதுலயே அவங்களுக்கு ஒரு நப்பாசை, எப்படியும் நம்ம மயிலாப்பூர்ல இருக்கிற மாமியும் மாமாக்களும் நம்மளை காப்பாத்தி விட்டுற மாட்டாளா அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கையில இருக்காங்களாம். இல்லைன்னா பணம் இல்லாட்டினா ஒண்ணு நடக்காதுன்னு அக்கா மண்டையை உருட்டி விட்டுருக்கா. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜி தேர்தலுக்காகவே நேர்ந்து விடப்பட்டவர் நம்முடைய 56 இன்ச்சு மோடிஜி. தேர்தல்னு வந்துடக்கூடாதுங்க, தெருவுலயே திரிவாரு, மேடை ஓடுவாரு, கொற்றையை போட்டு உட்காருவாரு, டென்ட் அடிச்சு உட்காருவாரு, கூச்சமே இல்லாம தெருவுல எவ்வளவு கழுவி ஊத்தினாலும் வாங்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்றேன்னு என்னத்தாவது உளறிட்டு கிடப்பாரு. அப்படிப்பட்ட மனுஷனை ஆளை காணாமே அப்படின்னு ஜூம் பண்ணி தேடுனா மனுஷன் டெல்லியில வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்ட்டாராம். கிட்டத்தட்ட 6-7 நாள் ஆகி போச்சுங்க, பிரச்சாரத்துக்கே போகலையாம். முதல் கட்ட தேர்தல் tamilnadu உட்பட பல மாநிலங்கள்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், அப்புறம் பீகாரு, இதெல்லாம் வந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கட்டம் கட்டமா கட்டம் கட்டமா நடத்துறாங்க. அதாவது இவங்களுக்கு செட் ஆகுற வரைக்கும் நடத்துவானுங்க தேர்தலை. tamilnadu ல மட்டும்தான் ஒரே அடியா 19ஆம் தேதி தேர்தலை முடிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு போனோம்னா இவங்க வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்துல ஏத்தி ஓட விட்டுருவோன்னு பயம். அதனால ஒரே மாசத்துல நமக்கு டேட்டே கொடுக்காம டைமே கொடுக்காம பிரச்சாரத்துக்கு வாய்ப்பே இல்லாம வர்ற 19ஆம் தேதியே நமக்கு வேலையை முடிச்சு விடுறானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூழ்நிலைக்கு இடையில ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு போயிருக்கு, உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கு. என்னவா, உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு சல்லி பைசா ஓட்டு விழுகாதுங்க, நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓட்டே விழுகாது அப்படின்ட்டாங்களாம். அது தெரிஞ்சதானே அப்படின்னு இருக்காரு ஜி. அதாவது பரவாயில்லைங்க, உத்தரப்பிரதேசத்திலையும் மேற்கு வங்கத்திலையும் போன தேர்தலில் நீங்க வாங்கின ஓட்டை வாங்க மாட்டீங்க, நிறைய சீட்டுகளை இழக்க வேண்டி வரும் அப்படின்னு அதிர்ச்சி ரிப்போர்ட்டும் கருத்து கணிப்பும் ஒன்னா வந்துருச்சான். இதுலதான் ஜி மிரண்டுட்டாராம். என்னடா இது இப்படி சொல்றீங்க, ஏற்கனவே வாங்கின சீட்டை வாங்க முடியாதா, அப்ப 300 கூட தேராதா அப்படின்னு ஜி ரொம்ப மனசு உடஞ்சு போயிட்டாராம். அதோட இல்லாம இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் வேற அவரை வந்து பிபியை ஏத்தி விட்டுருக்கு. பிபி ஏறி போன அவரு வெளியவே வரமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாராம். அதோட சேர்ந்து இப்ப இன்னொரு வேலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன, எதிர்கட்சிகள்லாம் கைது பண்ணாரு, அதுல முதலமைச்சர்களா இருந்த 2 பேரை புடிச்சு உள்ள போட்டாரு. ஒன்னு ஹேமந்த் சோரன், இன்னொன்னு கெஜ்ரிவால். இந்த 2 பேரையும் தூக்கி உள்ள போட்டதுல கடுமையான பிரச்சனை வந்திருக்குங்க. ஆக இந்த முதலமைச்சர்களை கைது பண்ண காரணத்தினால டெல்லியில, பஞ்சாப்ல, உத்தரகண்ட்ல, ஜார்க்கண்ட்லன்னு எங்கேயுமே ஓட்டு கிடைக்காம போகுதான். நேத்து ஜார்க்கண்ட்ல அந்த முதலமைச்சருடைய இணையரா இருக்கக்கூடியவங்க மேடையில அழுதுட்டாங்களாம். மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்களாம், ஒரு ஓட்டு பிஜேபி போடக்கூடாதுன்னு. ஆல்ரெடி 3 மாநிலத்துல நானே போட்டியிடலன்னு சொல்லிட்டாரு. மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர்னு 3 மாநிலத்துல நானே போட்டி போட மாட்டேன்ட்டாரு. அதோட இல்லாம இங்க மகாராஷ்டிரா, மும்பை இருக்கிற மகாராஷ்டிராவில கூட்டணி ஒத்து வரலன்னு ஆல்ரெடி உடஞ்சு போயிருக்கு. பல கூட்டணிகள் கழட்டி விட்டு வெளியே வர போயிட்டாங்க. இது பெரிய தலைவலி ஆகி போச்சு. என்னடா இது, போன முறையாவது அடிச்சு ஜெயிச்சிட்டோம், இந்த முறை மொத்தமா தேராது போல இருக்குன்னு நொந்துட்டாராம். அதோட மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வலுவாயிருச்சுல்ல. மணிப்பூர் இந்த பிரச்சனையெல்லாம் மக்கள் வெகுவா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்புறம் இந்த எஸ்பிஐனுடைய தேர்தல் பத்திரம்னு மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்கல்ல, இந்தியாவின் மகத்தான ஊழலாக இந்த ஊழல் பார்க்கப்படுகிறது. மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய பின்னடைவை இந்த கும்பலுக்கு உண்டாக்க போகுது. அதோட எதிர்கட்சியில இருக்கிறவங்களை கைது பண்றது மட்டும் இல்லைங்க, காங்கிரசினுடைய வங்கி கணக்கு முடக்குனது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு எல்லாம் ஐடில இருந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. நீ இவ்வளவு கட்டணும், 1 லட்சம் கட்டலையா நீ 10 கோடி கட்டு ஃபைனு, நீ வந்து 26 லட்சம் கட்டலையா 250 கோடி கட்டு. ஏன் 26 லட்சத்துக்கு 250 கோடிக்கு எந்த தொடர்பு இல்லையா அப்படின்னா நாங்க சொல்றோம்ல கட்டு அப்படின்றானுங்களாம். அப்படி எக்கச்சக்கமான நோட்டீஸை இந்த 2-3 நாள்ல எதிர்கட்சிகளுக்கு பூரா அனுப்பியிருக்கிறான். சிபிஐ உட்பட, இந்திய communist கட்சி உட்பட அத்தனைக்கும் அனுப்பி விட்டுருக்கிறானுங்க இந்த நோட்டீஸை. இப்படியான உள்ளடி வேலை பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கு. அதோட வெளிநாடுகள் உதச்சிருவேன் படவான் இருக்கு. அது அமெரிக்கா, ஜெர்மனு, ஐநா சபை எல்லாம் வந்து தேர்தலை நீங்கள் நேர்மையாக நடத்துவீர்களா அப்படின்னு சந்தேகத்தோடு வெளிப்படைத்தன்மை இல்லாத நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மோடின்னு கடுமையா தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய தலைவலி ஆயிப்போச்சு. இப்ப சுத்திக்கு சுத்தி அடிக்கிறாங்க. கூட்டணி ஒரு பக்கம், மக்கள் ஒரு பக்கம், எதிர்கட்சிகள் ஒரு பக்கம், பயங்கரமா எது பண்ணாலும் அது தனக்கே ட்விஸ்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நொந்து போயிருக்கிறாரா மோடி. அப்புறம் நொந்து போனவர், வெந்து போனவர் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறாராம். ஏதாவது புதிய உத்தியை செய்ய மாட்டோமா, கண்டுபிடிக்க மாட்டோமா அப்படின்னு கலங்கி போய் உட்கார்ந்துருக்கிறாராம். ஜி மோடிஜி, நீங்க என்ன புதிய உத்தி கண்டுபிடிச்சாலும் திருட்டுத்தனத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க இந்த மனிதகுல விரோதிகள் என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டாங்க. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அரசியல் சாசன சட்டத்திற்கும் இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்திய மக்களினுடைய ஒற்றுமைக்குமே இழுக்கு என்று நினைப்பதால உங்களை வரவிடாம ஆக்கணும்னு பெரிய அளவுல பிளானை போட்டாச்சு. கட்சிகள் ஒழுங்கா நிக்கிறாங்க. அதோட இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு சீவி வச்சிருக்கிறாங்க. மொத்தமா உங்களை முடிச்சு விட்டுருவாங்க. நாளை கழிச்சு தானே ஞாயிற்றுக்கிழமை, உங்களை மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. அப்ப புரிஞ்சுக்கோங்க, கதற விட்டுருக்குறோம் நாம மோடிய. இதுக்கு இடையில இன்னொரு பெரியதுன்னா அண்ணாமலை தனியா கதறி இருக்காரு. என்னடானா, ஐயோ கோயம்புத்தூர்ல நம்ம ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படின்னு. கோயம்புத்தூர்ல இருக்க கட்சிக்காரங்க பாரு, காசு தரலாட்டினா அண்ணாமலையாது நொண்ணாமலையாது வர முடியாதுயா போயா அப்படின்ட்டாங்களாம். ஒழுங்கா மேலிடத்துல எழுதி வாங்கியான்னு இவர் லெட்டர் போட்டிருக்காராம், tamilnadu தேர்தல் பணிக்காக பணம் வேணும்னு. எப்படி 10 ரூபா வாங்கினா அதுல 2 ரூபா தான் அண்ணாமலை கொடுப்பாரு, மற்றதெல்லாம் பொண்டாட்டி பேர்ல ட்ரஸ்ட்ல போட்டுருவாரு. அதுக்கு எதுக்கு இவ்வளவு கதறாங்க நமக்கே தெரியல. ஏற்கனவே அண்ணாமலை மண்ணை கவ்வாருன்னு ஊருக்கே தெரியும். ஏன் அப்படின்னா 48% திமுக ஓட்டு இருக்கு, கூட்டணி ஓட்டு. அதோட அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுகவையும் சேர்த்துக்கிட்டாலுமே 31% ஓட்டு தான் இருக்கு. இன்னொன்னு புதுசா வந்து மக்கள் நீதி மய்யம் 11% ஓட்டோட திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த 11% சேர்த்தா 59% ஓட்டு கிடைச்சிரும். நெருக்கி 60%. பெரிய வெற்றியை போற போக்குல நொட்டாங்கையில இங்க கோவையில அடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு காவிகளை கதிகலங்க வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னா, தோத்து போவோன்னு தெரிஞ்சும் காவிகள் அப்படியே வழி தெரியாம நடிக்கிறது இருக்குல்ல, அது பார்க்கவே சும்மா அதிரடியா இருக்குங்க. ஆக மோடியை வீட்டுக்குள் முடக்கி இருக்கிறது தோல்வி பயம். அதோட அண்ணாமலையை கதற விட்டுருக்கிறது தோல்வி பயம். காசு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கலங்கி நிக்குது பிஜேபி. நாங்க 5 ரூபா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன அண்ணாமலைய, யோ நீ அவங்களுக்கு கொடுக்காத எங்களுக்கு குடியா அப்படின்னு துண்டை போட்டு இழுத்துட்டாங்க சொந்த கட்சிக்காரனுங்க. ஆக மொத்தம் கேட்கவே காது குளிர சந்தோஷமா இருக்குங்க.